குக்கரில் ஒரே ஒரு விசில் தாங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி. செஞ்ச உடனேயே சட்டுன்னு காலியும் ஆகிடும். நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கைக்காய் வச்சு தான் நம்ம இதை செய்ய போகிறோம். சீசன் டைமில் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய காயில் ஒன்று முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய் கொஞ்சம் அதிகமாக இருந்தாவோ இல்லை 2 முருங்கைக்காய் இருந்தால் கூட நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். கூடவே 2 தக்காளியும் இருந்தால் போதும். இன்றைக்கி நான் இதுக்காக இந்த அளவுக்கு முருங்கைக்காய்கள் எடுத்து வச்சுக்கிறேங்க. கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் நிறைய கூட வச்சு செஞ்சுக்கலாம். அல்லது உங்கள்கிட்ட 2 முருங்கைக்காய் தான் இருக்குது அப்படின்னா 2 முருங்கைக்காய் வச்சு கூட நம்ம இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ முருங்கைக்காய் எல்லாத்தையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். சின்னதாக கட் பண்ணும்போதே முருங்கைக்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் இப்படி வந்துடும். அதெல்லாம் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இலசு முருங்கைக்காய் இருந்தால் இந்த அளவுக்கு நார் கூட வராது. மேலே இருக்கக்கூடியதை மட்டும் சுரண்டி எடுத்தால் போதும். இப்போ எல்லா முருங்கைக்காயும் நம்ம கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு குக்கர் தான். குக்கர் இல்லாதவங்க கடாயில் கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாங்க. இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு பட்டையும் ரெண்டே ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனையும் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டும் தரும். அதுக்காக தான் நம்ம இதை முதல்லையே சேர்த்துக்கிறோம். இது கூட சின்னதாக ஒரு ஏலக்காயும் சேர்த்துக்கிறோம். நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் கொடுக்குங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த மசாலா எண்ணெயில் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து கூட செஞ்சுக்கலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ஒரு 10-15 சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செஞ்சுக்கோங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு முறை வதக்கி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் வதக்கிட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நிறம் மாறி வந்திருக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரும்போது டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம முதல்லையே இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். அவ்வளோ தாங்க, வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்திருக்கு. இப்போது நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அல்லது அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். 2 பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இன்னும் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா தக்காளி சேர்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி போடாமல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய முருங்கைக்காய் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். எப்போவுமே முருங்கைக்காய் வச்சு புளிக்குழம்பாக செஞ்சு சாப்பிட்டு கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இது கூட சேர்த்து இந்த முருங்கைக்காயை வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் சட்டுன்னு வேகக்கூடிய காய்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நல்லா வெந்து போயிடுச்சு அப்படின்னா எல்லாம் உடஞ்சி போயிடும். ஆனால் இப்படி நம்ம செய்யும்போது குக்கரில் வேக வச்சா கூட ஒரு முருங்கைக்காய் கூட நமக்கு உடையாமல் கிடைக்குங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நம்ம வதக்கி விட்டுட்டோம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை மூடி போட்டு விட்டுடலாம்.
நம்ம சேர்த்துக்கக்கூடிய தக்காளி நல்லா வதங்கி நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அரை கப் அளவு தேங்காயை இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். துருவின தேங்காயும் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி எடுத்து வச்சுருந்தேன், சின்னதாக ஒரு 3 பீஸுக்கு, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பை 4-5 முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாம். ஒருவேளை முந்திரி பருப்பு இல்லைன்னா நீங்கள் முந்திரி பருப்பு சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம 2 பச்சை மிளகா சேர்த்துருந்தோம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துட்டு ஒரு முறை இதில் எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல வாசனையான கம கமன்னு இப்படி ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சி செஞ்சோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. தக்காளி நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை அப்படியே நம்ம இதில் கொட்டிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி அதிலேயே ஊற்றி கழுவி இப்படி நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இதில் நீங்கள் வரமிளகா சேர்த்தும் செய்யலாம். நம்ம வரமிளகா சேர்த்து செய்யும்போது கலர் நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி கிடைக்கும். நிறம் சேஞ்ச் ஆனாலும் பரவாயில்ல, சிவப்பு கலரில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்து செஞ்சுக்கலாம். பச்சை மிளகா சேர்த்து செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் பச்சை மிளகா மட்டும் வச்சு செய்யும்போது டேஸ்ட் நமக்கு நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு காரம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போது நான் எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம விசில் போட்டுடலாங்க. இதே மாதிரி நீங்கள் கடாயில் வேக வச்சாலும் சரி, கடைசியாக ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. நம்ம ரொம்ப நேரம் விசில் போட்டோம் அப்படின்னா அந்த முருங்கைக்காயெல்லாம் உடஞ்சி போய் அது இருக்கக்கூடிய நாரெல்லாம் அங்கங்கே தொக்கு தொக்காக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது நிறைய வாயில் மாட்டிடும். அதனால் 2-3 விசிலெல்லாம் நம்ம போடவே கூடாது. ஜஸ்ட்டு ஒரே ஒரு விசில் மட்டும்தான் போட்டுக்கணும். இப்போ நான் வந்து ஒரே ஒரு விசில் போட்டு இறக்கிட்டேன். அவ்வளோ சூப்பரான ஒரு பாயா மாதிரி ரெடியாக இருக்குது. நம்ம வீட்டில் ஆட்டுக்கால் பாயா வாங்கினா தான் இந்த அளவுக்கு வாசனையாக நம்ம வீடு ஃபுல்லாக அந்த குழம்போட வாசனை வரும். ஆனால் இந்த மாதிரி முருங்கைக்காய் பாயா நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முருங்கைக்காய் ஒன்று கூட உடையாமல் எல்லாமே அப்படியே இருக்கும். கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளும் கொஞ்சம் கருவேப்பிலைகளையும் போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதான். இது நம்ம சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, பூரி அப்படின்னு எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. முருங்கைக்காய் சீசனில் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாவக்காய் வச்சு இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எங்கே பார்த்தாலும் இனி பாவக்காவை விடவே மாட்டீங்க. செஞ்சு வச்சுட்டு அப்படியே திரும்பி பார்க்குறதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு காலி ஆகிட்டே இருக்கும். பாவக்காய்னாவே எல்லாரும் ரொம்ப வெறுத்து ஒதுக்கக்கூடிய ஒரு காய் அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் இருக்கக்கூடிய காய்கறிகள்லேயே அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்தது இந்த பாவக்காய் தான். இப்போ நம்ம இதுக்காக 2 பாவக்காய் எடுத்து வச்சுக்கலாம். இந்த 2 பாவக்காவுமே கொஞ்சம் விளைச்சி போன பாவக்காவாக இருக்கிறதால உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை நான் அப்படியே எடுத்துக்கிறேன். இதுவே நீங்கள் பிஞ்சாக இருக்கக்கூடிய பாவக்காய் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துகிட்டு தான் நம்ம சமைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. அப்படியே நம்ம எடுத்து சமைச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால நான் இந்த விதைகளை அப்படியே எடுத்து போட்டுக்கிறேங்க. இப்போது பாவக்காயில் இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துகிட்டு ஒரு முறை பாவக்காவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம கத்தி வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாவக்காய் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், இல்லை வந்து பாவக்காவை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருப்போம், இல்லை குழம்பு கூட நம்ம வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் பாவக்காவை இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அளவில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போது 2 பாகற்காயும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பாவக்காய் கசப்படிக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கூட நிறைய பேர் பாவக்காவை ஒதுக்கி வச்சுடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அடுத்த முறை காய் வாங்கும்போது நிச்சயமாக பாகற்காயில் 2 கிலோ எக்ஸ்ட்ரா தான் வாங்கிட்டு வருவாங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக நம்ம வந்து அதில் தண்ணி சேர்த்துக்கக்கூடாது. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. பாவக்காய் நல்லா கொதி வந்து ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு முறை ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ சீக்கிரமாக வெந்துடும். இப்போ நான் பாவக்காய் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாவக்காய் இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பாவக்காய் எல்லாத்தையும் இதில் இப்படியே ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் ஆற வச்சு கூட செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வேக வச்சு அப்படியே தான் இதை செஞ்சுக்கிறேன். லைட்டாக சூடாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டதுக்கு அப்புறமா அந்த கடாயில் பார்க்கும்போது கொஞ்சம் தண்ணி தான் மிஞ்சி இருக்கும். கொஞ்சம் மிஞ்சி இருக்கிற தண்ணியை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நம்ம இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அப்படி நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா 10 வெங்காயம் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போது ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கக்கூடிய வரமிளகா நல்லா காரமாக இருக்குது, அதனால் 2 சேர்த்துக்கிறேன். ஒரு 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்குறோம். அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ஏற்கனவே நான் யூஸ் பண்ணிக்கக்கூடிய அதே கடாய் தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை எல்லாத்தையும் இதில் அப்படியே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்பூன் வச்சு நல்லா ஒரு முறை கிளறி விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நமக்கு அரைஞ்சி கிடைக்கும். ஏற்கனவே நம்ம பாவக்காய் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ மறுபடியும் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறாங்க. நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா கடையிலேருந்து வாங்கியிருக்கக்கூடிய அரிசி மாவு தான். இப்போ கை வச்சே ஒரு முறை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துருந்தோம். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது காரம் சேர்த்துக்கலாம் அப்படின்னா இப்போ பிசையும் போது கூட நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். பிசையும் போது தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக எடுத்துக்கோங்க. கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சோம் அப்படின்னா நமக்கு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் செஞ்சு வச்சுக்கக்கூடிய இதை பார்த்திங்கன்னா ஒரு 4 உருண்டை வர அளவுக்கு இருந்தது. எப்போவுமே பாவக்காவை பொரியல், ஃப்ரை அப்படின்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு இடியாப்ப குழாய் எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழாய்க்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது நம்ம ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது பறந்து இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமோ எடுத்துகிட்டு மேலே கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இடியாப்பாச்சில் சில் போடும்போது ஒரே ஒரு ஓட்டை இருக்கிறது மட்டும்தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கிற மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த டிஃபன் பாக்ஸுக்கு மேலே இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் டிஃபன் பாக்ஸில் போட்டதை அப்படியே ஃபஸ்ட் டைம் போடும்போது செஞ்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா டைரெக்டாக இந்த மாதிரி எண்ணெயிலேயே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி செஞ்சோன்னா இதை விடையும் ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயோட சூடு தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் நம்ம முதல்லையே செஞ்ச டிஃபன் பாக்ஸுக்கு மேலே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அப்படியே எடுத்து கவுத்தி போட்டுக்கோங்க. அப்படி செஞ்சாலும் உடையாமல் சூப்பராக வரும்.
இப்போ கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுருங்க. ஓரளவுக்கு நல்ல முருகலாக வந்ததுக்கப்புறமா எடுத்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஓரளவுக்கு அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்குனதுக்கு அப்புறமா தான் இதை வெளியே எடுக்கணும். எப்போவுமே நம்ம பாவக்காய் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே சைடிஷாக கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம செஞ்சு ஒரே நாளில் காலி பண்ணணும் அவசியம் கிடையாதுங்க. ஒரு வாரம் வரைக்கும் வச்சு கூட சாப்பிட்லாம், கெட்டு போகவும் செய்யாத. பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி ஒரு லைட்டாக பச்சை கலரில் இருக்கும். கொஞ்சமாக மாவில் நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கக்கூடிய சில்லையும் போட்டு இந்த மாதிரி 2 டைம் போட்டு எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி லெமன் ரைஸ் தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இதுவே நீங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. கொஞ்சம் கூட கசக்கவும் செய்யாத. பாவக்காய் வாங்குனீங்கன்னா எப்போவுமே குழம்பு பொரியல் அப்படின்னு செய்யாமல் இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுலையும் இருக்கும். இது அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதால நம்ம வந்து லஞ்ச் பேக் பண்ணுறோம் அப்படின்னா இதையே போட்டு அனுப்பிக்கலாம். இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். சாம்பார் சாதம், தக்காளி சாதம், எலுமிச்சை சாதம், இப்படி எல்லா வகையான சாதங்களுக்கும் இதை வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக பாவக்காய் வாங்குனீங்கன்னா இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
பீர்க்கங்காய் வச்சு இது வரைக்கும் இவ்வளோ ருசியாக இப்படி ஒன்று செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. குழந்தைங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது ஒன்று மட்டும் போதுங்க, ஒரு குண்டா சோறு கூட ஒரு நிமிஷத்தில் காலியாகும். ரொம்பவே சிம்பிளாக நாம் இதை செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் இதுக்காக பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பீர்க்கங்காயை நல்லா கழுவி எடுத்துக்கணும். நிறைய பேர் பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் தனியாக எடுத்து சட்னி அரைச்சி கூட சாப்பிடுவாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே என்னென்னா, பீர்க்கங்காயில் உள்ளே இருக்கக்கூடிய சதையை விட வெளியே இருக்கக்கூடிய தோலில் தான் நிறையவே விட்டமின்ஸ் இருக்குது. பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய தோல் இருக்கக்கூடிய நார்ச்சத்து நம்முடைய உடல் எடையை குறைக்க வைக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிறு சம்பந்தமான பிரச்சனையை போக வைக்கும். பீர்க்கங்காயில் சரண்டின் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இட்லி தட்டில் இந்த பீர்க்கங்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூனுக்கு பாசி பருப்பும் 3 ஸ்பூனுக்கு துவரம் பருப்பும் எடுத்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறாங்க. நம்ம நார்மலாக சாம்பாருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பருப்பு தான். இந்த பருப்பு ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணி சேர்க்குறதால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தனித்தனியாக போடணும் அப்படின்னா அப்படியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து 2 முறை இந்த பருப்பை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போது இந்த தண்ணி அப்படியே கீழே ஊற்றிட்டு இந்த டிஃபன் பாக்ஸில் இது முக்கால் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போது இந்த டிஃபன் பாக்ஸில் முக்கால் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிட்டோம். தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா இந்த டிஃபன் பாக்ஸை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதுக்கு பதிலாக தனியாக ஒரு கிண்ணம் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
இதை நம்ம இப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நான் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸை நம்ம அப்படியே தூக்கி உள்ளே வச்சிடலாங்க. இப்போது நம்ம இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சலாங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது பருப்பு வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்காது. முக்கியமாக நமக்கு இந்த குக்கர் ஃபுல்லாக பொங்கி வழியாமல் இருக்கும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 2லேருந்து 3 ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும், அவ்வளோதான். ரொம்பலாம் நிறம் மாற அளவுக்கு நம்ம விடணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 4லேருந்து 5 பூண்டு நசுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாம், வாசனையாக இருக்கும். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பீர்க்கங்காய் நம்ம வாங்கினோம் அப்படின்னா பீர்க்கங்காய் கடையல் செய்வோம், பீர்க்கங்காய் பொரியல் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு முறையும் பீர்க்கங்காய் வாங்கும்போது இது மாதிரி தான் செய்யணும்னு நினைப்பீங்க. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட் இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் கூட எதுவுமே நமக்கு வீண் பண்ணாத மாதிரியும் இருக்கும். இப்போ நான் 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விடும்போது சீக்கிரமாகவே நமக்கு வதங்கி கிடச்சிடும். நம்ம வேக வச்ச பீர்க்கங்காய் இப்போ நல்லா வெந்துடுச்சு. நான் இதை ஒரு 5 நிமிஷம் தான் வேக வச்சேன். நம்ம பீர்க்கங்காய் வேக வைக்கும்போது பீர்க்கங்காய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் கொஞ்சம் வெளியே வந்த மாதிரி இருக்கும். அது எல்லாமே அந்த இட்லி தட்டில் தான் கலெக்ட் ஆகிருக்கும். நம்ம அந்த தண்ணி எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படியே தான் வச்சுக்கணுங்க. இந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த தண்ணியும் நம்ம யூஸ் பண்ண தான் போகிறோம். பீர்க்கங்காயிலேருந்து வரக்கூடிய தண்ணீரில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ நான் இந்த பீர்க்கங்காய் மட்டும் வெளியே எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சிடுறேன். கொஞ்சம் ஏற்கனவே ஆறி தான் இருக்குது. இப்போ இந்த தட்டில் வெளியே எடுத்து வச்சதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். இப்போ சூடு லைட்டாக தான் இருக்குது. இது கட் பண்ணுற அளவுக்கெல்லாம் இருக்காது. நம்ம கையில் பிச்சாவே இந்த மாதிரி பிஞ்சு வந்துடும். பீர்க்கங்காய்க்கு மேலே இருக்கக்கூடிய தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சும் அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். பொரியல் பண்ணுறதா இருந்தாலும் சரி, குழம்பு பண்ணுறதா இருந்தாலும் சரி. ஆனால் இப்படி நம்ம சமையல் பண்ணும்போது அதோட தோல் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் நம்ம வந்து சமையலில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் இடத்துல நம்ம பிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த காயை அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இதில் ஏற்கனவே தண்ணி இருக்குது. அந்த தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்கும். அந்த தண்ணியை நம்ம அப்படியே இதில் தான் ஊற்றணும். தண்ணியோ விதையோ எதுவுமே நம்ம வந்து தூர ஊற்றவே கூடாது. அப்படியே நம்ம இந்த மிக்சி ஜாரில் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. இதில் தண்ணி இருக்கிறதால நல்லா பேஸ்ட் மாதிரி நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த தோல் நல்லா சூப்பராக வெந்திருக்குங்க. நல்லா மையாக அரைஞ்சு கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம சாப்பிடும்போது தொக்கு தொக்கா தெரியுமோ அப்படின்னு கொஞ்சம் கூட பயப்பட தேவையில்லை. ஆனால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குங்க. நம்ம பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய தோலை தனியாக சட்னி அரைச்சி சாப்பிடுவாங்க இல்லைங்களா, அதை விடையும் அருமையாக இருக்கும் இது ரெண்டும் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட இப்போ அரைச்சதை எடுத்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம இன்னும் தண்ணி எதுவுமே சேர்த்துக்கலை, கொஞ்சம் உப்பு மட்டும்தான் போட்டிருக்கிறோம். இப்போ ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு 2 நிமிஷமாவது இதை கொதிக்க விடணும்.
தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் மசாலா சேர்த்துக்கணுங்க. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ குழம்பு மசாலா தூள் 2 ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். வேறு நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ராவாக எந்த மசாலாவும் சேர்த்துக்க தேவையில்லை. இந்த குழம்பு மசாலா தூள் 2 ஸ்பூனுக்கு சேர்த்தா போதும். உங்ககிட்ட குழம்பு மசாலா தூள் இல்லை அப்படின்னா 1 ஸ்பூனுக்கு தனியாத்தூளும் 1 ஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் தனித்தனியாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பீர்க்கங்காயை வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி அந்த இட்லி தட்டில் இறங்கியிருக்கும் இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம அப்படியே தான் வச்சுக்கணும்னு சொன்னோம். அந்த தண்ணியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம தூர கொட்டவே கூடாதுங்க, அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம ஒரு குக்கரில் பருப்பு வேக வச்சிருந்தோம் இல்லைங்களா, அது ஒரு 4 விசில் விட்டுட்டேன். இப்போது பருப்பு நல்லா சூப்பராக வந்திருக்குது. குக்கரில் கொஞ்சம் கூட அழுக்கும் படவே இல்லை. இந்த மாதிரி நம்ம பருப்பு வேக வச்சோம் அப்படின்னா பருப்பும் நல்லா வேகும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா குக்கரை கழுவணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இப்போ அந்த பருப்பை அப்படியே நம்ம தூக்கி வெளியே எடுத்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ சேர்த்ததையே மட்டுமே நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த பருப்பு சேர்த்தோன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. பருப்பு சேர்க்குறது ஆப்ஷனல் தான். நம்மக்கிட்ட பருப்பு இருக்குதுன்னா மட்டும் நம்ம வேக வச்சு சேர்த்துக்கலாம். இல்லை அந்த காயே நம்ம இப்படியே சமைச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா நான் ஸ்கூல் விட்டு வந்த உடனே இது மட்டுமே வச்சு கொடுத்தேன். அவங்க அடிச்சு பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி அதை பெரட்டி சாப்பிட்றாங்க அப்படின்னு. இப்போது கொதிக்க வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வேக வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த குழம்பு தான் நான் கொடுத்தேன். இந்த ஒன்று வச்சு அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். வித்தியாசமான சுவையிலலாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஒரு முறை சாப்பிட்டுட்டு அடுத்த முறை வேணும்னு என்கிட்ட கேட்டு வாங்குறாங்க சாப்பாடு. அதே குழம்பு தான் எடுத்து வச்சு கொடுக்குறேன். பீர்க்கங்காய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உடல் சூட்டை தணிக்கிறதுக்கும் நம்ம உடம்புல நல்லா தெம்பு வர வைக்கிறதுக்கும் வாரத்தில் 2 நாளாவது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா தெம்பாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்வாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. நான் இப்போ எடுத்துக்கிற இதே கப்பு தான் எல்லா அளவுகளுக்கும் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கப்பில் 5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. 5 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லை அப்படின்னா சமையல் எண்ணெயும் சேர்த்துக்கலாம், ஏதாவது நம்முடைய விருப்பம்தான். தண்ணி நல்லா சூடாக ஆக இந்த நெய்யும் இதில் நல்லாவே மிக்ஸ் ஆகிடும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது நல்லா இந்த மாதிரி தண்ணியில் எல்லா இடமும் இது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். அதனால் இன்னொரு அடுப்பில் இந்த பாத்திரத்தை நான் அப்படியே தூக்கி வச்சுக்கிறேன். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இந்த கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறாங்க.
வீட்டில் பவுடர் பண்ண கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம், அல்லது கடையில் வாங்கியிருக்கக்கூடிய கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போது அரிசி மாவும் கோதுமை மாவும் ரெண்டும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை நான் இன்றைக்கி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளற ஆரம்பிக்கிறேன். இது நல்லா சூடாகி வர்றதுக்கு ஒரு 2 நிமிஷமாவது ஆகும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா கைவிடாமல் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கணும். அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கூட நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த மாவை நம்ம கை படுற அளவுக்கு சூடாக வரணும், அவ்வளவுதாங்க. இப்போ நான் இன்றைக்கி 2 நிமிஷம் நல்லா சூடு பண்ணி விட்டுட்டேன். கை வச்சு இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கும்போது மாவு நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் ஏற்கனவே தண்ணி காய்ச்சறதுக்கு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல 2-3 கரண்டி இந்த மாதிரி ஊற்றிட்டு அதே கரண்டியில் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போதே இந்த மாவு 80% நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே கொதி நிலையில் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக நம்ம ஒரே இடத்துல மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு இடத்துல மட்டும் கெட்டியாக ஆரம்பிக்கும். எல்லா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி வருது பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சம் ஆற விட்டதுக்கப்புறமா கை வச்சே இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வைக்கணும். நம்ம வந்து திறந்தே வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எவாப்ரேட் ஆகி மாவு ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அதனால் மாவு பிசைஞ்சதுக்கப்புறமும் சரி, இல்லை மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற டைம்லேயும் சரி, நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு இலை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வாழை இலை எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இடியாப்பத்துக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அதுவும் எடுத்துக்கலாம். அதில் ஒரே ஒரு உருண்டை இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இப்போது நம்ம வந்து அந்த சில்லையும் உள்ளே நம்ம வச்சுருக்கிறோம். வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுக்கு மேலே நான் கொஞ்சம் தேங்காய் துருவல்கள் இந்த மாதிரி போட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம வந்து பேம்பூவில் செய்யக்கூடிய அந்த அச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது சாதாரணமாக இந்த மாதிரி இலை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம வந்து இடியாப்பத்தை பிழிஞ்சு விட வேண்டியது தான். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதே சமயத்தில் நிறைய பேருக்கு அரிசி மாவில் செய்யக்கூடிய இடியாப்பம் சாஃப்டாக வரல, ஒரு மாதிரி ஒட்டுன மாதிரியெல்லாம் இருக்குது, வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட இருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து 100% சூப்பராக வரும். அதே சமயத்தில் எந்த விதத்துலேயும் இது ஃபெயிலியரே ஆகாதுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம சாதாரணமாக நம்ம இட்லி தட்டு யூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இட்லி தட்டில் வச்சு கூட இப்படியே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு கீழே நான் கொஞ்சம் தேங்காய் துருவல்கள் போட்டு விட்டுருக்கிறேன். இதுக்கு மேலே ஃபுல்லாக இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றியாச்சு. அதே மாதிரி நம்ம எந்த இடியாப்பம் செஞ்சாலும் சரி, ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அதாவது 1 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம வந்து வேக விட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த இடியாப்பத்தில் இறங்கிடும். இதனாலேயே இடியாப்பம் ரொம்ப டேமேஜ் ஆன மாதிரியும் ரொம்ப வளவளன்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவில் செய்கிற இடியாப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை கோதுமை மாவில் செய்கிற இடியாப்பமாக இருந்தாலும் சரி, இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான டிப்ஸு.
இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காயை நறுக்கி வச்சுருக்கிறேன். நறுக்கி வச்ச தேங்காயை இதில் சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காவை போட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே ஒரு வடிகட்டி வச்சுக்கிறேன். இந்த தேங்காய் பால் ஃபுல்லாக நம்ம வடிகட்டி எடுத்துக்கணும். இதே மாதிரி 4-5 முறை தண்ணி ஊற்றி நல்லா வடிகட்டி எடுத்துருக்கிறேன். அப்போ தான் அந்த தேங்காய் இருக்கக்கூடிய பால் ஃபுல்லாக நமக்கு வரும். இன்றைக்கி நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்குறேங்க. இப்போது இந்த அளவுக்கு நமக்கு பால் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம பாலை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பாலையும் நம்ம ஒரே மாதிரியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முதல் பால் தனியாக, செகண்ட் பால் தனியாக, அப்படி தனித்தனியாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் நாம் இனிப்பு சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரை, வெல்லம், சீனி இப்படி நமக்கு எது வேணுமோ அது சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இனிப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட வேண்டியதாங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இட்லி தட்டில் வேக வச்சோம் இல்லைங்களா, அது நல்லாவே வெந்துடுச்சு. ஏற்கனவே நம்ம மாவு தண்ணி ஊற்றி, சுடு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கிளறும் போதே மாவு முக்கால் வாசியில் வெந்துடும். நம்ம வந்து ஆவி காட்டும் போது 1% நமக்கு வேகிறதுக்கு இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் நம்ம வந்து வேக விடக்கூடாதுங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் மட்டும்தான் நான் வேக வச்சேன். இப்போ எவ்வளோ சூப்பராக நல்லா பூ மாதிரி வெந்து கிடச்சிருக்குது பாருங்கள். சாதாரணமாக நம்ம வந்து அரிசி மாவில், வெறும் அரிசி மாவில் செஞ்சோன்னா கூட சில டைமில் மாவு சரியில்லைன்னா கூட உள்ளே ஒரு மாதிரி ஒட்டின மாதிரியெல்லாம் இருக்கும். ஆனால் இது செஞ்சு கொடுத்தோன்னா அப்படியே குழந்தைங்க நூடுல்ஸ் சாப்பிட்றோன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதே மாதிரி முக்கியமாக ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, நம்ம மாவு பிசையும் போது ரொம்ப டைட்டாக மாவு பிசைஞ்சு வைக்கக்கூடாது. அந்த மாதிரி டைட்டாக நம்ம பிசைஞ்சு வச்சோன்னா மாவு ட்ரை ஆகிடும். அதே சமயத்தில் நம்ம பிழிகிறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிறத விட கொஞ்சம் நமக்கு இலகலாக நம்ம பிசைஞ்சு வச்சோன்னா ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம் நம்ம. அதே சமயத்தில் வெந்தாவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஒட்டவும் செய்யாது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். டெய்லி நம்ம இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிட்றதுக்கு இதை வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு அடிக்கடி வயிறு பிரச்சனை இருக்குது, உடம்பு ரொம்ப சூடாகவே உஷ்ணமாகவே இருக்குது அப்படின்னா வாரத்தில் 2-3 நாள் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நாம் இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிறதால நமக்கு இருக்கக்கூடிய உடல் சூட்டை தணிக்கும், குடலில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சால்வ் பண்ணும். நமக்கு வயிற்றுலேருந்து எப்போவுமே கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப ஸ்மெல்லியாக இருக்குது அப்படின்னா கூட இதை செஞ்சு சாப்பிட்டோன்னா அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்காது. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இது செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வயது வித்தியாசம் கூட இல்லாமல் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஈஸியாக விரும்பி சாப்பிடுவாங்க. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சம் பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். வாழைப்பழம் கட் பண்ணி நார்மல் பால் கூட சேர்த்துக்கலாங்க. நார்மல் பசும்பாலில் கொஞ்சம் சீனியோ அல்லது நாட்டு சர்க்கரையோ சேர்த்துட்டு கொஞ்சம் வாழைப்பழம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக அப்படியே ஜம்முன்னு இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும். இது இன்னொரு டேஸ்ட்டு, அது பார்த்திங்கன்னா வேற ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ரெண்டுத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.